ஏன் அறத்தை மூணு வயசுலே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்னு மேலை நாட்டுக்காரர் சொல்கிறாங்க, கேட்குறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் குழந்தைகளுக்கு சிறு வயதிலே அறத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறாங்க. காரணம், அதில் பொய் சொல்லாத, களவு செய்யாத அப்படின்னு சொல்லும்போது அது சிறு வயதிலே பொய் சொல்லவும் களவு செய்யவும் தான் நீங்கள் வழிவகுக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க மேலை நாட்டு அறிஞர்கள். இதற்கு ஒரு உதாரணம், அம்மை தடுப்பு ஊசி குழந்தைகளுக்கு போடுறோம் இல்லையா? அப்போது அந்த அம்மை நோயினுடைய வீரியத்தை எடுத்து இந்த குழந்தைகளுக்கு ஊசி மூலமாக செலுத்தும் பொழுது நமது உடலில் நோய் எதிர்ப்பாற்றல் அந்த அம்மை கிருமியை எதிர்த்து போராடுது. சிறு வயதிலேயே போட்டுவிட்டால் அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு எப்பொழுதாவது அம்மை நோய் வந்தால் குழந்தையின் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பா கிருமிகள் அம்மை நோயை எதிர்த்து போராடும். அதே போல் தான் சிறு வயதிலேயே அறத்தை பற்றிய பாடத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்டோம்னா அதனுடைய வாழ்வில் பொய், களவு, சூது, கொலை, கற்பழிப்பு போன்ற பழிச்செயல்களை சந்திக்கும்போது அதனை செய்யாமல் இருக்க எதிர்த்து போராடும் அந்த குழந்தை. இதற்காகத்தான் இந்திய கலாச்சாரத்தில் மூன்று வயதிலேயே அறநெறி பாடத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.